Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து Kitchen Tips தான் உங்களுக்கு ஈஸியான சில மெத்தட் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலான்னு வந்திருக்கேன். என்னோட சேனலை அப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எப்பொழுதும் டெய்லி வந்து நம்ம சாதம் எப்பொழுதும் வடிப்போம் இல்லையா? என்னைக்காவது ஒரு நாள் வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு மறந்துடுவோம். அப்போ அந்த மாதிரி பொங்கி ஊற்றிடும். ஊற்றி வந்து ஸ்டவ்வு ஃபுல்லாக வந்து கரை படிஞ்சிடும். அது துடைக்கிறது வந்து அது ஒரு வேலையாக ஒரு ஆஃப் அன் ஹவர் நமக்கு எடுத்துக்கும். அதுக்கெலாம் ஒரு ஈஸியான டிப்ஸ் என்னென்னா, இது மாதிரி நம்ம தோசை கல் வந்து எப்போதுமே நம்ம கிச்சனில் வச்சுருப்போம். அதை வந்து நம்ம இப்படி கீழே அடியில் வச்சுட்டோம் அப்படின்னா அது வழிஞ்சு ஊற்றுறது வந்து அதுக்கு கீழே ஊற்றிடும். ரொம்ப நமக்கு வேலை வந்து மிச்சப்படும். நம்ம வந்து தொடச்சிக்கிட்டு க்ளீன் பண்ணணும் அவசியம் கிடையாது. இது அப்படியே ஒரு அலச அலசிட்டா முடிஞ்சு போச்சு, ஒரு ரெண்டு நிமிஷம் வேலை தான். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஒரு பிளேட் இருக்குது அப்படின்னா அதை கூட கீழே வேஸ்ட்டு பிளேட் ஏதாச்சும் அதிகமாக யூஸ் பண்ணாத பிளேட் இருந்தால் அப்படி மாதிரி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, இந்த மாதிரி உப்பு நம்ம ஜாடி கொட்டி வச்சுருப்போம் இல்லையா, சரியானதும் உப்பு சரியானதும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி நல்லா காய வச்சு தொடச்சி வச்சுருவோம். தொடச்சி வச்ச பீங்கானில் வந்து மே மேற்கொண்டு நம்ம உப்பு கொட்டி வைக்கிறோம் புதுசாக அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கொட்டாஞ்சி சுத்தமாக ஒன்று கொட்டாஞ்சி சுத்தம் பண்ண கொட்டாஞ்சி ஒன்று இது போல் ஒரு பீஸ் வந்து துண்டு வெட்டி உள்ளே அடியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக கொட்டி வச்சோம் அப்படின்னா அந்த நீர் கோத்து வடியும், நீர் கோத்து நிற்கும். அப்படியே லாஸ்ட்டில் நம்ம வந்து அதை யூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி லிக்யூடாக தண்ணியாக நிற்கும். அது மாதிரி ஆகாமல் இருக்க இந்த டிப்ஸு ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது சூப்பர் மெத்தடு. இதை நான் ட்ரை பண்ணி அடிக்கடி இதுதான் பண்ணுவேன். பண்ணிட்டா கொஞ்சம் உங்களுக்கு ஃபுல் லாஸ்ட்டில் சேர்ந்து போகிற வரைக்குமே சூப்பராக இருக்கும். அந்த உப்பு எப்படி கொட்டி வச்சுருக்கோமோ அதே லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, இது மாதிரி டபுள் சைடு டேப் ஒன்று வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம நிறையாவே நீங்கள் வாட்ச் வாங்கி வச்சுக்கோங்க. நிறையா இதுக்கு வந்து இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். இந்த மாதிரி ஒரு டபுள் சைடு டேப்பை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம என்னென்னா எப்பொழுதும் துணிக்கு வந்து நம்ம கிளிப்பு போடுவோம் இல்லையா, அந்த கிளிப்பை தான் நான் இப்போ என்ன யூஸ் பண்ண போகிறேன். இந்த டபுள் சைடு டேப்பில் டேப்பை வச்சு அந்த கிளிப்பில் ஒன் சைடு ஒட்டிக்கிறோம். பேக் சைடை வந்து நம்ம வந்து டைல்ஸ் இருக்கு இல்லையா, அது மேலே அப்படியே ஒட்டி விட்டுறோம். நம்ம பாத்ரூம்லேயே இதை ஒட்டி வச்சுக்கலாம். ஒட்டி வச்சுட்டு நம்ம வந்து வேஸ்டேஜ் பாத்ரூமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாஷ் பேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே ஒட்டி வச்சுக்கலாம். முன்னாடியிலே ஒட்டி வச்சுக்கிட்டு இது மாதிரி ஒரு கவரை வந்து நம்ம நம்மள்ட்ட எப்பொழுதுமே இருக்கும். இந்த மாதிரி கவரை ஒன்று நல்லா வெயிட்லெஸ் கம்மியாக உள்ளதாக எடுத்து மாட்டி வச்சுக்கோங்க. இதில் வந்து டஸ்ட்டு, இந்த பேப்பரு, ஷாம்பு இந்த மாதிரி எடுத்து இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். இது வந்து நமக்கு ஈஸியான மெத்தடாக இருக்கும். நமக்கு வந்து அங்கங்கே எடுத்து ஒதுக்கி வச்சுட்டோம், குப்பையிலே சேர்த்து போட்டோம் போட்டோம்னா அது வந்து ஒரு பேட் ஸ்மெல்லு வரும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் என்னென்னா, இது போல் எங்கள் பசங்க விளையாடுற விளையாட்டு ஜாமில் இருந்த ஒரு கூடை தான். இது வந்து அதிகமாக யூஸ் பண்ணதில் லைட்டாக அது வந்து பிஞ்சிடுச்சு, அது கையில் குத்திரும் அப்படின்ட்டு இதுமாதிரி நம்ம மெத்தடை யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு டபுள் சைடு டேப்பு ரெண்டு ஒரே சைஸில் கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிவிட்டு அந்த கூடையில் ரெண்டு சைடும் ஒட்டி விட்டுட்டு நம்ம பாத்ரூம் குளிக்கிறோம் இல்லையா, அந்த பாத்ரூமில் நம்ம வந்து இதை ஒட்டி அப்படியே வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஷாம்பு யூஸ் பண்ணுவோம் எப்பொழுதுமே. அந்த ஷாம்பு கவர் வந்து யூஸ் பண்ணதை நம்ம என்னென்னா அந்த பாத்ரூம்லேயே நம்ம கீழே போட்டுருவோம். அது வந்து சிங்கில் போய்ட்டு அப்படியே ஒன்று சேர்ந்துட்டே இருக்கும். அதை அடிக்கடி நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். நம்ம இது போல் நம்ம பாத்ரூமில் இது மாதிரி ஒட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஷாம்பு குளித்ததும் அந்த ஷாம்பை எங்கே வைக்கிறதுன்னு தெரியாது இல்லையா? அதை வந்து நம்ம இந்த மாதிரி கூடையில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து நம்ம எப்போ நினைக்கிறோமோ அப்போ எடுத்து நம்ம வந்து டஸ்ட்பினில் போட்டலாம். இது வந்து டெய்லி எடுத்து நம்மளால் கண்டிப்பாக போட முடியாது. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, இது போல் அங்காடி அரிசி யூஸ் பண்ணி சமைப்போம் இல்லையா? அது வந்து நமக்கு வந்து ஸ்டவ் வந்து ரொம்ப வேஸ்ட்டாக ரொம்ப நேரம் வேகும். அதனால் வந்து நமக்கு கேஸ் வந்து சீக்கிரமாக காலியாகும். அதுக்கு வந்து ஒரு சூப்பரான டிப்ஸு தான் இது. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இது போல் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து வந்து வெது வெதுப்பான தண்ணி லைட்டாக ஹீட் பண்ணி வச்ச தண்ணியில் நம்ம கொஞ்சம் நேரம் வந்து இந்த எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ, எவ்வளோ நம்ம அரிசி போட போகிறோமோ அந்த அரிசியை வந்து ரெண்டு டைம் நல்லா களைஞ்சி எடுத்துகிட்டு இது நம்ம இதில் ஊ கொட்டி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேக வச்சு பாருங்களேன், சீக்கிரமாக வெந்துடும் அரிசி. ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியமே கிடையாது. நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, இது போல் கல் உப்பாகட்டும் க நைஸ் உப்பாகட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம குழம்புக்கு போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாவது வெயிட் பண்ணணும் நம்ம உப்பு திரும்பி பார்க்குறதுக்கு. நம்ம ரெண்டு நிமிஷத்துலேயே உப்பு பார்த்துட்டு உப்பு இல்லை உப்பு இல்லைன்ட்டு அதுக்கு மேலே அதுக்கு மேலே போட்டு குழம்பே உப்பாயிடும். இது நிறைய பேர் இந்த தவறு செய்வோம், நானும் செஞ்சுருக்கேன். அதனால் நீங்கள் வந்து போட்டுட்டு உப்பு கல் உப்பாக இருந்தாலும் சரி நைஸ் உப்பாக இருந்தாலும் சரி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி உப்பு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னா, நம்ம வந்து சிலிண்டர் கீழே வைப்போம் இல்லையா, அந்த இடம் வந்து ஒரு ரவுண்டாக ஒரு கரையாகவே ஆகிடும். நம்ம சும்மா எம்டியாக வச்சோம்னா துடைக்கும் போது சாமானியமாக சீக்கிரமாக போகாது படிஞ்சு படிஞ்சு. அதுக்கு என்ன ஈஸியான டிப்ஸ் என்னென்னா, இந்த போல் ஒரு மேட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு கீழே நீங்கள் இதை வந்து போட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து இந்த சிலிண்டரை தூக்கி வைங்க, கண்டிப்பாக கரை பிடிக்காது. நம்ம துடைக்கும் போது லைட்டாக அந்த அப்படி இழுத்து விட்டாலே டைல்ஸில் போதும், ஈஸியாக வந்துடும். உங்களுக்கு ஈஸியாக தொடச்சி விட்டோம்னா அப்பப்போ தொடச்சினா அந்த கரை வந்து கண்டிப்பாக இருக்காது. கேட்டால் மேட் இல்லை அப்படின்னா நம்ம வந்து நைட்டி வேஸ்ட்டாக பழசு இருக்கலாம் பழசு இருக்கலாம் அதெல்லாம் கையிலே ஏதாவது ஒன்று இருக்கும். அதை வந்து நான் கத்திரிக்கோலால் கட் பண்ணி நாலாக மடித்து போட்டு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து சிலிண்ட்ரு ஒன்று ஃபுல்லில் இருக்கும், ஒன்று எம்டியாக இருக்கும். ஒன்று வந்து எம்டியாக இருக்கிறது வந்து எப்பொழுதும் கிச்சன்லேயோ இல்லை ஹால்லேயோ எங்கேயாவது ஒரு இடத்துல வைப்போம். அது வைக்கும்போது ஒரு ஒரு பார்க்கறதுக்கு ஒரு அசிங்கமாக இருக்கலாம். அதை வந்து நம்ம துணி போட்டு மறைச்சி வைக்கலாம் அப்படின்னு நினச்சா நம்ம வந்து ஒரு பழைய நைட்டி ஒன்று நான் எடுத்துக்கிறேன். அதுக்கு வந்து பேக் சைடு திருப்பி இது போல் மடக்கி வச்சு கை போடுவோம் இல்லையா, அந்த சைடில் அப்படி மடக்கி வச்சு ஒரு மூ லப்பர் பேண்டை வச்சு மூணு சுற்று சுற்றிக்கிறேன். சுற்றிக்கிட்டு ஃப்ரண்ட் சைடு நம்ம அப்படி திருப்பிக்கிட்டு அதை நீங்கள் போட்டு வைங்க. போட்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வர்றவங்களுக்கும் டக்குன்னு பார்க்கும்போது அது வந்து சிலிண்டராகவே தெரியாது, பார்க்க அழகாக இருக்கும். இந்த மாதிரி உங்கள்கிட்ட ஒரு நைட்டி இருந்தால் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம அதை வந்து ஃப்ரண்ட் சைடு திருப்பி விட்டுட்டு நம்ம இது போல் எங்கே பார்த்தாலும் கவர் பண்ணி வச்சுக்கலாம். கவர் பண்ணி வச்சுட்டு நம்மள்ட்ட ஏதாவது ஒரு பொம்மை ஏதாவது வீட்டுக்கு டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி வச்சுருப்போம். அதை வந்து இது மேலே வச்சுக்கலாம். இல்லை பாத்திரம் கூட வச்சுக்கலாம், இல்லை வெங்காய கூட இந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம். பார்க்கும்போது நீட்டாக இருக்கும், பார்க்கறதுக்கு அசிங்கமாகவே தெரியாது, ஒரு சிலிண்டர் இருக்கிற ஃபீலிங்காகவே இருக்காது, நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். எங்கள் வீட்டில் நான் வந்து டெக்கரேஷனுக்காக செல்ஃபில் வச்சிருந்த பூ தான் கொண்டு வந்து வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கு இல்லையா பார்க்குறது? கண்டிப்பாக இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னா, இது போல் ஒரு பிளாஸ்டிக் டப்பா நம்ம வீட்டில் இருக்குது, இல்லைன்னா வேறு பிளாஸ்டிக் டப்பா, இது வந்து நான் பேரிச்சம்பழம் டப்பா தான் வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு மூணு புடி துணி எப்பொழுதும் கட் பண்ணி இது போல் வச்சுருப்பேன். துவைச்சி ரெண்டு புடி துணி இது போல் உள்ளுக்குள்ளே வச்சு ஸ்டோர் பண்ணி சைடில் வச்சுருவோம். உங்களுக்கு பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்காது. நம்ம வந்து புடி துணி பிடிச்சி பிடிச்சிட்டு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம்னா அப்படியே சுருட்டி ஒரு இடத்துல வச்சுருவோம். கேஸுக்கு பக்கத்தில் வந்து பார்க்க வந்து அன்ஈஸியாக இருக்கும். நம்ம இது போல் ஒரு பிளாஸ்டிக் டப்பி வச்சு அதில் வந்து நம்ம காட்டன் துணியை மடிச்சு இப்படி வச்சுட்டோம்னா ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம், இன்னொன்று வந்து துவைக்க போடும்போது இன்னொன்று எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணால் நீட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, இது போல் கோதுமை மாவு இருக்கும் இல்லையா, அது வந்து பூச்சி பிடிக்கும் நமக்கு எப்பொழுதும். ரொம்ப நாளாக அதிகமாகிட்டோம், ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுனாவே நம்ம ஓப்பன் பண்ணிட்டாலே அதில் வந்து கருப்பு கருப்பாக பூச்சி பிடிச்சிடும். அந்த மாதிரி பூச்சி பிடிக்காமல் இருக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டுனா, இது போல் ஒரு காஞ்ச மிளகா இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு மூணு போட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பூச்சி கருப்பு பூச்சி கண்டிப்பாக வராது. அப்படி இல்லையா நம்ம வந்து இதையும் யூஸ் பண்ணலாம். அப்படின்னா பிரிஞ்சி இலை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நம்ம இதில் போட்டு வச்சுக்கலாம். அதுவும் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுபோல் அரிசிலையும் போட்டு வைக்கலாம். எது எது பூச்சி பிடிக்குதோ அந்த பொருளை எல்லாம் நம்ம பருப்பு இந்த இதில் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம இது மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பூச்சி சீக்கிரமாக பிடிக்காது. இந்த கருப்பு பூச்சி வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, இது போல் பொட்டுக்கடலை நம்ம கொட்டி வச்சுருவோம். ஓரளவு ஒரு கால் கிலோ வாங்கினோம்னா அப்படியே கொட்டி வச்சுருவோம். நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி டப்பாவை திறந்து திறந்து மூடுவோம் இல்லையா, அதில் வந்து கண்டிப்பாக பொட்டுக்கடலை வந்து சவுத்து போயிடும். எல்லாருக்குமே இது நடக்கக்கூடிய விஷயந்தான். நீங்கள் இது போல் ஒரு லைட்டாக வறுத்துட்டு ரொம்ப சும்மா வெறும் பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து இது போல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சீக்கிரமாக உங்களுக்கு வந்து சவுத்தே போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, இது போல் நம்ம குளிக்கிற சோப்பு கவரை என்ன பண்ணுவோம்னா, சோப்பை எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த கவரை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். கண்டிப்பாக எல்லோரும் இது பண்ணுற விஷயந்தான். நம்ம அது போல் போ பண்ணாமல் இது போல் கவரை வந்து வேஸ்ட் பண்ணாமல் உள்ளுக்குள்ளே ஒரு வெள்ளை கவர் இருக்கும், அதையும் இந்த மேல் கவரையுமே நீங்கள் வேஸ்ட் பண்ண வேணாம். கண்டிப்பாக வந்து அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். நம்ம துணி வந்து எப்பொழுதும் மடித்து வைப்போம் இல்லையா, அதில் வந்து நம்ம இந்த மாதிரி சோப்பு கவரை வந்து உள்ளுக்குள்ளே வச்சு வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடம் அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளுக்குள்ளே உள்ள வெள்ளை கவரையுமே தனியாக பிரித்து, மேல் கவரையும் உள்ளே உள்ள கவரையுமே தனித்தனியாக பிரித்து ஒவ்வொரு இடத்துல அதை வச்சுருங்களேன். அந்த இடத்துக்கு நம்ம வந்து வெளில போயிட்டு இந்த ரூமுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சோப்போட வாசம் வந்து அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். நீங்கள் இந்த வெள்ளைத்தாளையும் இது போல் நான் வச்சிடுறேன் துணிக்கு கீழே. நீங்கள் அது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். சோப்பு கவரை கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வாசமாக இருக்கும். ரூம் ஸ்ப்ரே நம்ம வந்து யூஸ் பண்ண ஃபீல் நமக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னா, இது போல் தக்காளி வெங்காயம் நம்ம வதக்குறோம் இல்லையா, சிக்கன் சிக்கனுக்கு நம்ம வந்து இது போல் வதக்குவோம். அது வந்து சீக்கிரமாக வதங்காது, ரொம்ப நேரம் நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணும். வதக்கி வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம போயிடுவோம். அது வந்து சீக்கிரம் வதங்காது. நம்ம அந்த மாதிரி இல்லாமல் இது போல் தக்காளி வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் விட்டு வதக்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கூட சேர்த்து லைட்டாக உப்பு சேர்த்து பாருங்களேன். அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, சூப்பராக சீக்கிரமாக வதங்கிடும். நீங்கள் வந்து எம்டியாக போட்டு வதக்கிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் வதங்க டைம் எடுக்கும். அதனால் லேட்டாகும் குழம்பு வைக்க. நீங்கள் இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி வெங்காயம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அது கூட உப்பு சேர்த்து நீங்கள் இது மாதிரி வதக்கி பாருங்கள், நல்லா குழைய சீக்கிரம் வெந்துடும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து ஆயில் காலியானதும் இது போல் நம்ம வந்து மறுபடியும் ஆயில் ஊற்றி வைப்போம் இல்லையா? ஊற்றி வைக்கும்போது நம்ம கவரில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேங்கிடும், நம்ம சீக்கிரமாக வடியாது. அதை வந்து நம்ம வடிகட்டுறதுக்கு அப்படியே எடுத்து ஒரு ஓரத்தில் வச்சுருவோம். அந்த தண்ணி எண்ணெய் சேர்ந்த உடனே நம்ம ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது போல் ஒரு மிக்ஸி ஜார் ஒயர் நம்ம எப்பொழுதும் சொருவி வச்சுருப்போம். அதில் வந்து நம்ம வந்து எப்பொழுதும் துணிக்கு யூஸ் பண்ணுற அந்த கிளிப்பு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். அந்த கிளிப்பை வந்து இந்த கவர் கூட சேர்த்து பின் பண்ணி நம்ம அப்படியே அந்த எண்ணெய் பாட்டில்கிட்ட வச்சுட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு சொட்டிக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து மேலே தான் வைக்க போகிறோம், கீழே வச்சா தான் யாரும் தள்ளி விட்ருவாங்க அப்படின்ட்டு பயப்படணும். மேலே வச்சு அப்படியே வச்சுட்டோம், அப்படி கிளிப்பை போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷத்துலேயே எல்லாமே வந்துடும். அந்த எண்ணெய் பேலன்ஸ்லாம் அந்த டப்பியில் ஊற்றிடும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னா, இது போல் எனக்கு வந்து பால் வந்து அடி பிடிச்சிடுச்சு. அடி பிடிச்சி ஒரு அஞ்சு நாள் ஊற வச்சு பார்த்தா கண்டிப்பாக இது போகவே இல்லை. நான் வந்து என்ன பண்ணேன்னா, சர்ஃபு தூள் போட்டு கொதிக்க வச்சா போகும் அப்படின்னாங்க. லெமனும் சர்ஃபு தூளும் அது மாதிரி போட்டு கொதிக்க வச்சு பார்த்தேன். ஒரு மூணு நாள் கொதிக்க வச்சேன். கொதிக்க வச்சுட்டு போய் எடுத்து பார்க்குறது, போகாமல் இருக்கிறது இப்படியே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை ஊற வச்சுட்டு நான் என்ன பண்ணிட்டேன், லைட்டாக கழுவி கீழே வாஷ் பேஷன் கீழே கவுத்து வச்சுட்டேன். இது இது வந்து யூஸ் ஆகாது போல் அப்படின்ட்டு. ஒரு நாள் எடுத்து பார்ப்போம், எடுத்து மேலே வச்சிடலாம் அப்படின்ட்டு எடுக்கிறேன். அதெல்லாம் பேந்து பேந்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. ஏன்னா ஒரு மூணு நாள் நான் தொடர்ந்து ஊற வச்சதுனால அது ஆட்டோமேட்டிக்காகவே வந்துருச்சு. இது கொதிக்க வச்சு இந்த சர்ஃபு தூள்லாம் போட்டு கொதிக்க வச்சா போகும் அப்படிங்களா, அதெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்தா கண்டிப்பாக போகவே இல்லை. அதுக்கப்புறம் இது போல் ஒரு மூணு நாள் இது மாதிரி ஊற வச்சுட்டு கொதிக்க வச்சு இந்த மாதிரி ஒரு மூணு டைம் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்தா அது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. அதுக்கப்புறம் எப்பொழுதும் போல் க்ளீன் பண்ணி நான் அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இதில் தான் நான் காஃபி டீ போட்டுட்ருக்கேன். இது போகாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன், பேலன்ஸு அதுவாகவே வந்துருச்சு. பேலன்ஸ்லாம் நான் என்ன பண்ணிட்டேன், இது போல் ஒரு கத்தியை வச்சு லைட்டாக அடி கீறி எடுத்துகிட்டு இருந்தேன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். ரொம்ப கஷ்டமே இல்லை. இதுக்கு ரொம்ப நான் கஷ்டப்பட்டு கடந்தேன், போக மாட்டேதே அப்படின்ட்டு கொதிக்க வைக்கிறது, அப்புறம் தேய்ச்சி பார்க்குறது, கொதிக்க வைக்கிறது இப்படியே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா இவ்வளோ ஒரு ஈஸியாக சுலபமாக முடிஞ்சிச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. இதை நான் இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போட்ட அந்த டிப்ஸ்லாம் உங்களுக்குலாம் கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye.